வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் இந்த இந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் போன்ஸ் வர்றதுக்காகவும், குழந்தைங்களுக்கு நல்லா கொழுகொழுன்னு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகிறதுக்காகவும், குழந்தைங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான ஒரு த்ரீ இன் ஒன் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் குழந்தைக்கு நட்ஸ் வந்து எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ப்ளஸ் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான weight gaining plus brain development bone டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான பேபி ஃபுட் செய்கிறதுக்கு ரெண்டு டேட்ஸு, ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி, கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸு, பிஸ்தா எல்லாமே வந்து நான் ஒரு மணி நேரம் போல் நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். எல்லாமே நல்லா ஊறி வந்துட்டுருக்கு. நீங்கள் வால்நட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். வேறு என்ன நட்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ டேட்ஸில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக பால் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்த உடனே இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி நான் கோதுமை மாவை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கோதுமை மாவை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கணும். கோதுமை மாவை நெய் கூட சேர்த்து நல்லா வறுக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அதே மாதிரி ஃபுட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆகும். கருகிடாமல் பார்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாம் சேர்த்த ஒரு மிக்ஸு, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு ஒரு விஸ்கோ ஸ்பூனோ வச்சு நல்லா கட்டி சேராமல் அந்த கோதுமை மாவை அந்த மிக்ஸ் கூட நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு கோதுமை மாவு வந்து நல்லா வெந்து வரணும் இல்லையா, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா வெந்து சுருண்டு வரும். அந்த மாதிரி சுருண்டு வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து குழந்தைங்களுக்கான ட்ரை ஃப்ரூட்ஸ் ஹல்வா வந்து ரெடி ஆயிரும். இதில் சேர்த்துருக்கிற நட்ஸ் ஆகட்டும், பால் ஆகட்டும், நெய் எல்லாமே குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடியது தான். நார்மலாகவே நட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட், போன் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ட்ரை ஃப்ரூட்ஸ் ஹல்வா வந்து ரெடி. இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை லன்ச் டைம்லேயோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்லேயோ தாராளமாக கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.